அனைவருக்கும் வணக்கம். ஜம்பு மகிரிஷி என்ற ஒரு முனிவர் ஆதிகாலத்திலே ஜோதிட சாஸ்திரம் ஏட்டுச்சுவடியில் எழுதும்போது அவருடைய சுவடியில் கூர்ம யோகம், புதையல் யோகம் என்று ஒன்றை குறிப்பிடுகிறார். புதையல் என்பது அதிகாலத்தில் கிடைத்திருக்கிறது, நாம் பல நூல்களிலே படித்திருக்கிறோம். அதிகால சுவடிகளிலே ஒரு நல்ல ஜாதகத்தை பார்த்தால் யானை மீது சவாரி செய்வான், குதிரையில் செல்வான், பல்லக்கில் செல்வான் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. இது தற்போதைய காலத்துக்கு தக்கவாறு டூ வீலரிலே செல்வார்கள், காரிலே செல்வார்கள் என்றுதான் சொல்ல முடியும். எனவே புதையல் என்பது ஒரு எதிர்பாராத ஒன்றாக எப்போதாவது யாருக்காவது கிடைப்பது. அதுதான் எப்போதாவது யாருக்காவது ஒரு பெரிய யோகம் உருவாவது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். புதையலை போன்று பல லட்சங்களை தரக்கூடிய ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஒரு ஜாதகருக்கு கிடைத்திருக்கிறது என்ற அர்த்தத்தில் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். புதையல் என்றால் பூமிக்கு அடியிலே இருந்து கிடைக்கும் என்று கொள்ளக்கூடாது என்பதைத்தான் சொல்கிறேன். இந்த வீடியோ மிக சிறிய வீடியோ. ஜம்பு மகரிஷி மிக சிறந்த ஜோதிட பலன்களை எழுதியிருப்பவர்களில் அவரும் ஒன்று. எனவே இதை முழுமையாக கேட்டு புதையல் யோகம், கூர்ம யோகம் எந்த ஜாதகருக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். கூர்ம யோகம் என்பதை ஜம்பு மகரிஷியின் ஏட்டுச்சுவடி சமஸ்கிருத பாடலை தமிழாக்கம் செய்யப்பட்ட நூலில் உள்ளதை உங்களிடம் நான் தற்போது பகிர்கிறேன். லக்கினத்தோன் ஆட்சி உச்சமாயிருக்க ரெண்டில் மால் பன்னிரண்டில் புகர் அமர பலத்த ஜாதகம் கூர்ம யோகம் சொல்லு. பருதிமால் புகர் ரெண்டு நாலில் மேவ நலமுடனே ஜெனித்தவர்கள் மந்திரியா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அனைவரும் மந்திரியாகிவிட முடியாது. அரச யோகம் என்று ஒரு யோகம் உண்டு. அந்த யோகத்தின்படி பார்க்கையிலே அரசனாகிவிட முடியாது. அரசனுக்குரிய அரசனை போல் வாழ்வான். அரசன் என்ன குணநலன்களை உடையவராக இருப்பாரோ, எந்த அளவுக்கு சொத்துகள் இருக்குமோ, அதுபோன்று அரச ஜா அரச யோக ஜாதகன் இருப்பான் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அரசனாக ஆகிவிட முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எனவே இந்த வரிகளில் சொல்லப்பட்ட ஜாதகர்கள் அமைச்சர்கள் என்றால் அரசியலிலே அரசாங்கத்தை நடத்தும் மந்திரிகளாக ஆகிவிட முடியாது. ஒரு மந்திரிக்கு என்னெல்லாம் அதிகாரம், மக்கள் செல்வாக்கு, மக்கள் சேவை இருக்கிறதோ அதை போன்று இந்த ஜாதகன் இருப்பான் என்ற பொருளிலேதான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து இரண்டு வரிகளிலே ஜம்பு மகரிஷி சொல்லுகிறார், நிலையாக ஒன்பதில் மால் புகரும் பொன்னன் நின்றாட்சி உச்சம் எய்திடவே புதையல் வாய்க்கும் என்று சொல்லுகிறார். எனவே இந்த பாடலினுடைய பொருள் என்னவென்றால், கூர்மை யோகம் என்பது அறிவாற்றலையும் நல்ல திறமையையும் எளிதாக அதிர்ஷ்டவசமாக யாரும் அறியாத வகையிலே பெரிய செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய ஜாதகராகவும் இருப்பார் என்றுதான் இதற்கு பொருள். அறுதிமால் புகழ் ரெண்டு நாளில் மேவ நலமுடனே ஜெனித்தோர்கள் மந்திரியாவார் என்றால், ஒன்பதாம் இடத்திலே புதன், சுக்கிரன், குரு ஆகிய மூன்று பேர்கள் இருக்க அவரில் அவர்களில் ஒருவர் ஆட்சி வீடாக அமைய அந்த ஜாதகன் புதையலை பெறுவான் என்று சொல்லுகிறார் ஜம்பு மகரிஷி. இந்த அமைப்பை கொண்ட ஜாதகன் கூர்மயோகம், புதையல் யோகம் ஆகிய இரண்டையும் பெறுவான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இதில் இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து என்னவென்றால், ஒன்பதாம் இடம், இரண்டாம் இடம், நாலாம் இடங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து லக்கினஸ்தானம் சொல்லப்பட்டிருக்கிறது. லக்கினத்திலே லக்கினாதிபதி இருக்க வேண்டும். சூரியன், புதன், சுக்கிரன் ரெண்டாம் இடத்திலேயோ நாலாம் இடத்திலேயோ கூடியிருக்க வேண்டும். மூவரும் கூடியில்லாவிட்டாலும் இருவர் அந்த வீட்டில் ரெண்டாம் வீடு நாலாம் வீட்டில் கூடியிருந்து சூரியன் அல்லது புதன் அல்லது சுக்கிரன் தனியாக இருந்து இந்த ரெண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய இரண்டு கிரகத்தையும் பார்த்தால் கூட இந்த அமைப்பு உடைய ஜாதகர் மகரிஷி ஜம்பு மகரிஷி சொன்ன பலனுக்கு உரியவராக ஆகிறார். அடுத்து ஒன்பதாம் இடத்திலே புதன், சுக்கிரன், குரு. அந்த ஒன்பதாம் இடம் இந்த மூன்று கிரகங்களில் யாதாவது ஒரு கிரகத்திற்கு சொந்த வீடாக இருக்க வேண்டும். அவ்வாறு அமையப்பெற்ற ஜாதகமும் அல்லது ஆட்சி வீட்டிலே ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம், மூன்றாவது கிரகம் அந்த ஒன்பதாம் வீடையும் ஒன்பதாம் வீட்டிலே இருக்கக்கூடிய ரெண்டு கிரகங்களையும் பார்க்கும் அமைப்பை பெற்றால் அந்த ஜாதகனுக்கு புதையல் யோகம் உண்டு என்று சொல்லுகிறார். எனவேதான் ஜாதகத்தை நீங்களே எடுத்து லக்கினம் என்பது லா என்று போட்டிருக்கும், அதை குறுக்கே கோடு போட்டிருப்பார்கள். அது அநேகமாக உங்களுக்கு தெரியும். அதுதான் முதல் இடம். அதிலிருந்து இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஒன்பதாம் இடங்களை ஆராய உங்களால் முடியும். எனவே உங்களுக்கு புரியக்கூடிய வகையிலே இந்த புதையல் யோகத்தை, கூர்ம யோகத்தை ஜம்பு மகரிஷி சொல்லிய விவரங்களை தெளிவாக கூறியிருக்கிறேன். நீங்கள் எளிதாக இதை யாருடைய உதவியும் இன்றி அறிய முடியும். இதை உங்கள் குடும்பத்தார்கள் ஜாதகத்தையும் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுடைய ஜாதகத்தையும் நெருங்கிய நண்பர்களுடைய ஜாதகத்தையும் நீங்கள் ஆய்வு செய்து அறியலாம். இவ்வாறான பழக்கங்களை மேற்கொள்ளும் போதும் எனது ஜோதிட வீடியோக்கள் அறுபது வெளியிட்டிருக்கிறேன். அவைகளையும் நீங்கள் பார்க்கும்போது இவ்வாறான பழக்கங்களை நீங்கள் மேற்கொண்டால் உறுதியாக நீங்கள் ஒரு ஜோதிட அறிவை முழுமையாக பெற முடியும் என்பதை நான் கண்டிப்பாக சொல்ல ஆசைப்படுகிறேன். எனவே அன்பார்ந்த நேயர்கள், எனது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவரையும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று வாழ்த்தி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி எனது வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.